மாமன்னர் ராஜராஜ சோழனின் பெயரை மகாராஷ்டிரா மாநில துறைமுகத்திற்கு பாஜக அரசு வைத்துள்ள நிலையில் ஹிந்தியை பாஜக திணிக்க பார்க்கிறது என்று ஸ்டாலின் போன்றவர்கள் பேசி வருவதாக Tamilisai சவுந்தரராஜன் குற்றம் சாட்டியுள்ளார். தமிழ் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற அக்கறை பாஜகவிற்கும் உள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
சகோதரர் ஸ்டாலின் போன்றவர்கள் எல்லாம் ஏதோ இந்தி திணிப்பு நடந்து கொண்டிருக்கிறது, ஒரு அபாயகரமான காலகட்டத்தில் தமிழகம் இருந்து கொண்டிருக்கிறது. இல்லை, தமிழை நாங்கள் தூக்கி பிடிக்கிறோம். தமிழுக்கான பெருமையை நாங்கள் இன்னும் சொல்ல போனால் பெருமைப்படுத்துகிறோம். மற்ற தலைவர்களுக்கெல்லாம் இருக்கும் அதே தமிழ் அக்கறை பாரதிய ஜனதா கட்சி தலைவர்களுக்கும் இருக்கிறது. எந்த விதத்திலும் Hindi தமிழகத்தில் திணிக்கப்படாது என்பதை நான் தெளிவாகவே சொல்லிக் கொள்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடும் இல்லை. இல்லாததை இவர்கள் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள் சுய லாபத்திற்காக என்பது எனது கருத்து.
தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ள குடியரசுத் தலைவர் வேட்பாளருக்கு AIADMK ஆதரவை பிரதமர் கேட்டதும் அதை ஏற்று தமிழக முதலமைச்சர் பழனிசாமி ஆதரவை அறிவித்ததும் தான் அதிகாரப்பூர்வ தகவல் என்று பாஜக மாநில தலைவர் Tamilisai சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார்.